சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News Today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பத்து கிலோமீட்டர் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி நோபல் உலக சாதனை. சேலம் செல்வி நித்யஸ்ரீ பதிமூன்று வயது சாரதா வித்யாலயா அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மாணவி நித்யஸ்ரீ தந்தை பாலாஜி, தாய் சத்யா இருவரும் ஆட்டோ ஓட்டுநர்கள். இவர்களின் மகளான நித்யஸ்ரீ இன்று பெண்களின் பாதுகாப்புக்காக தற்காப்பு கலை முக்கியம் என பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பத்து கிலோமீட்டர் சிலம்பம் சுற்றி உலக சாதனை படைத்துள்ளார். இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு தேவையான தற்காப்பு கலை எந்த கலையானாலும் முக்கியம் என்பதை வலியுறுத்தி இந்த உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது.
Fast, fast, fast. It's the last one completed. Go to the ten kilometers. She's achieved the ten kilometers. That's congratulations. So Nithyasree, she's got it. கொடுத்திருக்கிற ஒரு நல்ல விழிப்புணர்வு சார்ந்த ஒரு நிகழ்வு.
பி நித்யஸ்ரீ என் பேர். நான் வந்து எயித்து படிக்கிறேன். இங்கே வந்து பெண் குழந்தைகள் தற்காப்பு கலையை கற்றுக்கணுங்கிறதுக்கோசரம் நான் இந்த சாதனை பண்ணுறேன். சிலம்பம் சுற்றி பத்து கிலோமீட்டர் நடக்க போகிறேன். இந்த மாதிரி தற்காப்பு கலையை கற்றுக்கிட்டா நம்ம சேஃப்டியாக வெளியில் போயிட்டு வரலாம்.
ஆஹ் என் பேர் ஹேமலதா. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா பதிமூணு வயசு இருக்கக்கூடிய இந்த நித்யஸ்ரீங்கிற பொண்ணு வந்து ஒரு உலக சாதனை பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக அவங்க பண்றாங்க, அவங்களுடைய முன்னெடுப்பு என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள்ல இருந்து சின்ன குழந்தைங்கள நிறைய பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க அதுல இருந்து தனக்கு ஒரு தற்காப்பு கலை, ஒரு எமர்ஜென்சியா இருக்கணும், சிலம்பம் தான் கிடையாது, ஏதாவது ஒரு தற்காப்பு கலையை கத்துக்கிட்டாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப உபயோகமா இருக்கும். ஏன்னா இது வந்து பேரண்ட்ஸும் குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும், வீட்டுல இருக்க பேரண்ட்ஸுமே. ஏன்னா நீ வெளியில போறமா யாரும் தொடக்கூடாது, இந்த மாதிரி தொட்டாங்கனாலும் நீ வந்து இது தைரியமா ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வீட்டுல இருக்கக்கூடிய அம்மாக்கள் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும். இந்த மாதிரி வந்து சொல்லி கொடுத்தாங்கனாவே பெண்களுக்கு வந்து நிறைய பாதிப்பு கம்மியாகும். ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு இந்த பொண்ணு தன்னுடைய சக மாணவிகளுக்கு வந்து தற்காப்பு கலை ரொம்ப முக்கியம். அது சிலம்பமானாலும் சரி, கராத்தே ஆனாலும் சரி, எந்த விதமான பயிற்சியா இருந்தாலும் ஆனா முறையான பயிற்சியோட கத்துக்கிட்டு தன்னையும் பாதுகாத்துக்கிட்டு தன் சமூகத்தையும் பாதுகாக்கணும் அப்படிங்கறத வந்து அவங்க முன்னெடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து அவங்க அப்பா வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநர், அவங்க அம்மாவும் ஆட்டோ ஓட்டுநர். கடந்த பதினான்கு வருடமா அவங்க வீட்டுல வந்து அவங்களுடைய பெண்ணை வெளியில கொண்டு வந்து காட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த பொண்ணு தான் இன்னைக்கு வந்து தன்னால முயன்றதை மக்களுக்கும் சொல்லணும் அப்படிங்கறத வந்து ஒரு முயற்சியா எடுத்து ஒரு உலக சாதனையாவது கொண்டு வந்தா எல்லார் பார்வைக்கும் வரும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல அந்த பொண்ணு கொண்டு வந்துட்டு இருக்கா.
இந்த உலக சாதனை நிகழ்வானது நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்ததை புத்தகத்தின் இயக்குனர் முனைவர் ஆர். ஹேமலதா மற்றும் தீர்ப்பாளர் ராதிகா சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கி அங்கீகரித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாண்புமிகு துணை மேயர் திருமதி சாரதா தேவி மாணிக்கம் அவர்கள் கலந்து கொண்டு மாணவியை பாராட்டி சான்றிதழ் வழங்கினார். அவர் கூறுகையில், மாணவிகளுக்கு தற்காப்பு கலைகள் மிக முக்கியம் என்பதையும் நடந்து வரும் காலகட்டங்களில் பல்வேறு விதமான இடையூறுகள் நடப்பதை மாணவிகள் எதிர்கொள்ள தயாராக இருக்கணும், அவர்களின் தாயாரும் அவர்களுக்கு உறுதுணை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் மாணவி மற்றும் பெற்றோர்கள் இடையே கருத்துக்களை பரிமாறினார். மேலும் சிலம்பம் ஆஷான் முருகேசன் மற்றும் தொழிலாளர்கள் நல வாரிய அமைப்பு தலைவர் சஞ்சய் காந்தி கலந்து கொண்டனர்.
பத்து கிலோமீட்டரில் பதிமூணு வயது சாதனை புரிந்த நோபல் உலக சாதனை முயற்சி அருமை சகோதரி நித்யஸ்ரீ அவர்கள் மேற்கொண்ட இந்த முயற்சி ரொம்ப பெரிய விஷயம். அவங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, தற்காத்து தற்கொண்டா பேணி தலை சார்ந்த சொற்காத்து சோர்வில்லான் பெண். அதாவது தன்னை காத்துக்கணும், தன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் காத்துக்கணும், தகுதிமிக்க சொற்களை சொல்லி சோர்வு இல்லாமல் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நான் குறளை சொல்றேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைங்கிறது தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கின்றது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆசிபா என்ற பெண் சிறுமி அங்க பாலியல் கொடுமையை ஆரம்பிச்சது. இன்னைக்கு வயது சிறு வயதிலிருந்து வயதான மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி வருகின்றார்கள். அந்த வகையிலே பாத்தீங்கன்னா இப்ப க- சமீபத்துல கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சென்னையில ட்ரெயின்ல நடந்திருக்கு. ஒரு கர்ப்பிணி பெண் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அந்த சிறுமி, அந்த பெண்மணி தன்னுடைய குழந்தையை இழக்குகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அந்த கயவர்களுக்கு அஹ், சட்டம் அவர்களுக்கு அஹ், நல்ல ஒரு தண்டனையை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்க வேண்டும். எத்தனையோ பல புதிய சட்டங்களை கொண்டு வந்தாலும் இன்னும் தொடர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. சமுதாயத்தில் இது போன்ற நிலவி வருகின்ற இந்த செயல்கள் தடுத்து நிறுத்துவதற்கு இன்னும் கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையில்தான் நித்யஸ்ரீ போன்ற பெண்மணிகள் தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சிலம்பாட்டங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் அவர்கள் கராத்தாவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா பெண்மணிகள் தன்னை காத்து கொள்ள வேண்டும். தன்னை வருகின்ற அந்த துன்பங்களிலிருந்து அஹ் இந்த பெண்மணிகள்லாம் வளர்ந்து வருகின்ற சமுதாயத்தில் தன்னையும் தன் உயிரையும் தன்னுடைய மானத்தையும் காத்து கொள்வதற்கு இது போன்றவர்களுக்கு என்கரேஜ் நாம வந்து பண்ணணும், அவர்களுக்கு ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு, ஆகவே நித்யஸ்ரீ அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களோட வளர்ச்சி மேன்மேலும் வளர வேண்டும் என்று மனதார வாழ்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது சேலம் மாவட்டத்திலே கன்னங்குறிச்சி கிராமத்திலிருந்து நமது மாணவி ஒருவர் உலக சாதனை நிகழ்த்தியுள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது மாணவ மாணவியர்களுக்கான பயிற்சியை நாங்கள் வெகு காலமாக அளித்துக் கொண்டிருக்கின்றோம். இதிலிருந்து மேற்நோக்கி செல்வதற்கான பயிற்சியை நமது பயிற்சியாளர் மாஸ்டர் முருகேசன் அவர்கள்.
Salem News Today அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த என்னோட பெயர் வந்து முருகேசன். என்னோட குருநாதர் ஆசான் மகாகுரு ஐயா ரத்னகுமார் அவர்களை வணங்கியும் மற்றும் என்னோட ஆசான் மகாகுரு முருகேசன் ஐயா அவர்களை வணங்கியும் இந்த நிகழ்வை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு மிக அற்புதமாக நித்யஸ்ரீ அவர்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அவரோட அப்பா அம்மா ஆட்டோ ஓட்டுநர்கள். அவர்கள் மிக கடுமையாக தன்னோட குழந்தையை ஒரு தற்காப்பு கலையை கற்க வேண்டும் என்று மிக வெகு வெகு நாட்களாக ஆசைப்பட்டார்கள். அவர்கள் இந்த தருணத்தில் இந்த நிகழ்வை ஏற்படுத்துவதற்கு உந்துதல் பெற்றோர்களே. ஏனென்றால் இன்றைய சூழலில் மாணவிகளுக்கு அதுவும் சிறார் சிறார் மாணவிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்தை எல்லா மாணவிகளும் இதுபோல் பல்வேறான தற்காப்பு கலைகளை கற்க வேண்டும் என்ற ஒரு அரிய புதிய முயற்சியாக ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து தொடர்ந்து சிலம்பத்தை சுற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு மிக அற்புதமான நிகழ்வை ஏற்படுத்தியுள்ளார்கள். அவர்களுக்கு பெற்றோர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல் அனைத்து மாணவிகளும் தொடர்ந்து தன்னோட பாதுகாப்புக்காக மட்டுமல்லாமல் த தன்னை சார்ந்தவர்களை பாதுகாப்பிற்காகவும் இந்த தற்காப்பு கலையை கற்க வேண்டும் என்ற இந்த நிகழ்வில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் மாணவி அவர்கள் ஸ்ரீ சாரதா வித்யா சாரதா வித்யாலயா மாணவி அவர்கள் அவர்கள் வந்து அரசு பயில உதவி பெறும் மாணவி. அரசு இதுபோல் அரசு எல்லா அரசு பள்ளிகளிலும் தற்காப்பு கலையை பயில்விக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுபோல் அனைத்து மாணவிகளும் விழிப்புணர்வுடன் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கின்ற நிகழ்வினை இது அற்புதமாக அமைய வேண்டும் என்று இந்த நிகழ்வில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.